Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். சசிகலா சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதே மாதிரி கேசி வீரமணி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜர் நீக்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும், முன்னாள் அமைச்சர் காமராஜ் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஸோ அவர் உணவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கூட எடப்பாடி பழனிசாமி வந்து கண்காணிக்க சொல்லியிருக்காரு காமராஜ், முன்னாள் அமைச்சர் காமராஜ். ஏன்னா சசிகலாவோட பார்த்தீங்கன்னா லிங்க்ல இருக்காரு, திமுக டச்ல இருக்காரு. அதே மாதிரி வைத்தியலிங்கம் இங்க கொங்கு மண்டலத்தில் சேர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கவங்க பல பேரோட பார்த்தீங்கன்னா டச்சில் இருந்தாலும் முன்னாள் அமைச்சர் காமராஜர் ரொம்ப கூர்ந்து கண்காணிக்க சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பெரிய லெவலில் சிக்கவே இல்லை. ஆனால் ஒரு திருமண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா திவாகரோட பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா தனி அறையில பேசினதா தகவல் வெளியாயிருந்துச்சு. இது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆக்கிருச்சு. அது மட்டும் இல்லை, அந்த காவேரி விஷயமா பார்த்தீங்கன்னா பேசும்போது அவர் தான் எப்பயுமே முன்னாள் அமைச்சர் காமராஜ் தான் போவார். ஆனால் ஓஎஸ் மணியன் போட்டார். ஸோ ஓஎஸ் மணியன் போனோன்னா ஓஎஸ் மணியன் அனுப்பினா பார்த்தீங்கன்னா காமராஜ் மிகப்பெரிய அதிருப்தி ஆயிட்டாரு. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது சீனியர்னால அனுப்பிச்சு வச்சேன் பண்ற மாதிரி ஒரே விஷயத்துல சொல்லிட்டாரு. அப்போ சீனியர்னா யார் யார் கொடுத்துருக்கணும்? ஓபிஎஸ்க்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுத்துருக்கணும். மதுரையில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பத்தி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்குன்னா வி வி ராஜரப்ப கொடுத்துருக்கோம், உதயகுமாருக்கு கொடுத்துருக்கூடான்ற மாதிரி பேச்சு வேலு. இது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் ஆயிடுச்சு. ஆனால் முன்னாள் அமைச்சர் காமராஜ் நார்மலாக தான் பேசிட்டு இருக்காரு. சுமூகமா இருந்தாலும் வெளிக்காட்டிக்கல. இந்த செயற்குழுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை குறைக்க போறதா தகவல் இருக்கு. ஸோ நிறைய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போகலாமான்ற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனால் செயற்குழு பார்த்தீங்கன்னா அது எடுபடான்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சசிகலா சுற்றுப்பயணம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 40 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போயிட்டாங்கன்ற மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு. ஓபிஎஸோட பொதுக்குழு வழக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதியில வேற இருக்கதா தகவல் இருக்கு. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் போகிறதா தகவல் இருக்கு. ஸோ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஜூனியர்களை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வந்து சீனியர்களை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து மட்டம் தட்டி அப்படியே வந்து காலி பண்ணுறதுக்கான ரெடியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும், ஆனால் சீனியர்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கையில் 150 உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அது இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளன்றதை அந்த மாதிரி ஒரு பதவியை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மிகப்பெரிய எதிர்ப்பு எஸ்பி வேலுமணி, CV Shanmugam போன்றவங்களாம் மிகப்பெரிய எதிர்ப்பு ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அது பண்ணாருன்னா அவரோட பதவிக்கே ஆபத்துன்ற மாதிரி தான் வந்து பேச பொருளாக இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 40 எம்எல்ஏ வந்து சசிகலா பேசிட்டாங்க. ஸோ இப்போ அதிமுக ஒன்றிணைன்னா எடப்பாடி அணியில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளவு வந்தாதான் திருப்பியும் ஒன்றிணையுன்றாங்க. எடப்பாடி அணியில பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி திருப்பியும் பிளவு பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒற்றுமை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி மேலும் சிக்கலாக தான் தருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தவங்க பாதி பேர் கூட பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு சாதகமா இல்லை. அதே மாதிரி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேச்சும் பேச முடியல. முன்னாடியே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேசி கூட்டிகிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும், இதுதான் பேசணும் செயற்குழுவில். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிவெடுத்து எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செயற்குழுவில் உறுப்பினர்கள் மேலே திணிக்க தான் போறாரு. ஒரு மனதான் வந்து நிறைவேற்றிடலான்ற மாதிரி சொல்ல தான் போறாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் எதுக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காலகட்டத்தில் எதிர்த்து பேசாதவங்க கூட இந்த வாட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு பின்னாடி தான் தருது. கேபி முனுசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் வர ஆரம்பிச்சிச்சு. கேபி முனுசாமி பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா எங்கிட்டு இருக்காரு. முன்னாள் அமைச்சர்லாம் அதட்டி பேசுறது, மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறது. இது கேபி முனுசாமி பண்ணால கேபி முனுசாமிக்கு முதல் அடி உழுவதா போவதா சொல்றாங்க. கேபி முனுசாமி மேல பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க. சீனியர் முன்னாள் அமைச்சரும் அதிருப்தியில இருக்காதா செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கேபி முனுசாமி வந்து பேசினா எதிர்ப்பு கொடுப்பாங்கன்ற மாதிரி இன்னொரு விஷயம் வெளியே இருக்கு. மாவட்ட செயலர் கூட்டம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி கூட்டம் தான், அதை கேன்சல் பண்ணிட்டாரு. அதை புறக்கணிக்கிறதா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பேசி வச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சுதாரிச்சு செயற்குழு கூட்டத்தை கூட்டிடலான்ற மாதிரி வந்து நார்மலா ஆக்கிட்டாரு. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி யாரோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ எல்லா காலகட்டத்திலும் பார்த்தீங்கன்னா கட்சி பிளவப்ப பிரிஞ்சு சொன்னவங்க திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் அமைப்பை சேர்ந்தவங்க கூப்பிடுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதனால எடப்பாடி அணியில மிகப்பெரிய லெவலில் இப்போ வந்து பேசும்போது இருக்கு. இப்போ ஓபிஎஸ் வந்து இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் கொங்கு மண்டல சேர்ந்தவங்க பேசியிருக்காங்க. ஆனால் எந்த பதவியுமே கேட்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு செக் வச்சிருக்காங்க. அது எங்களால் முடியாதுப்பா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்ல, ஸோ எப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்காம தென் மாவட்டங்களில் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணால் இப்போ தோல்விதான்றது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், மகளிருக்கு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா நாங்கள் கொடுப்போம் ஆட்சிக்கு வந்தான்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அது சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர்களே அறிவிச்சிட்டா அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அங்கே கேள்வியா இருக்கு. ராஜேந்திர பாலாஜி ஒரு பக்கம் அறிவிக்கிறாரு, எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா திட்டத்தை கொண்டு வரோன்றாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கின மாதிரி இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் சசிகலா மாதிரியே போறதா சொல்றாங்க. ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணம் போனாங்க. அந்த சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி தான் கண்டுருக்கு. அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட அசைச்சு பார்த்துருச்சு. எடப்பாடி கொஞ்சம் பயந்துட்டான்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியே இருக்கு. இப்போ சசிகலாவை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் சசிகலாவோட இணையத்துக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இப்போ எடப்பாடி அணியில இன்னொரு பிளவு வந்தாதான் சசிகலா உள்ள வர முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. அது எஸ்பி வேலுமணியை வச்சு பார்த்தீங்கன்னா டெல்லி பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஏன்னா அதிமுக காணா போயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதிமுக பார்த்தீங்கன்னா பவர் இல்லை, நம்மளுக்கு பிரிஜனம் இல்லைன்ட்டு பாஜக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நினைச்ச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கெல்லாம் பெரிய லெவலில் உதவி பண்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. முன்னாள் அமைச்சர்லாம் உதவி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இதே பார்த்தீங்கன்னா கேசி வீரமணி பார்த்தீங்கன்னா திமுகவோட நம்ம தெரியும் துரைமுருகன் மகன் கதிரானந்தோட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காத தகவல் இருக்கு. திமுகவோட இணக்கமாக செயல்பட்டதா சொல்றாங்க. அவர் இணைய போறாரு.
திமுகன்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியே இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த பிளவு பார்த்தீங்கன்னா திமுகல அதிமுகல திருப்பியும் உணுச்சுன்னா சசிகலா உள்ள என்ட்ரி கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுக பிரச்சனை இல்லைன்னு கைவிட்டுட்டாங்கன்னா அது முன்னாள் அமைச்சர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல் உருவாகும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம முந்திக்கணும், நம்ம வந்து லைம் லைட்ல இருந்தால் தான் வந்து இதுலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு சீனியர் முன்னாள் அமைச்சர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் ஒரு 14 எம்எல்ஏக்கள் கையில் வச்சிருக்காங்க. 21 மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்கா சொல்றாங்க. இவர் எஸ்பி வேலுமணியை பார்த்தீங்கன்னா போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டுங்க, சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆக்குங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு எடுபடும் தெரியல. அதிமுக தயவு இருந்தால் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா 2026ல் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அரசு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆளுங்கட்சியாக கூட பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் ஒத்துக்க மாட்டாரு. ஸோ கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை இருக்கும்போது ஓபிஎஸ் இது வரைக்கும் யாருமே பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளுக்கு நீக்கிறதில்ல, ஓபிஎஸ் சொல்லி நீக்கினதில்ல. ஆனால் எடப்பாடி சொல்லி நிறைய பேர் நீக்கியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட சகோதரன் உட்பட கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இரட்டை தலைமை இருக்கும்போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பிஜேபியோட கூட்டணி வச்சா நம்ம வந்து கட்சி அழிச்சிருவாங்கன்ற மாதிரி. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருந்தாரு. ஆனால் ஓபிஎஸும் கையெழுத்து போட்டிருந்தாரு. ஆனால் ஓபிஎஸ் சொல்லி யாருமே நீக்கல. அதாவது ஓபிஎஸ் கை காமிச்சு கேசி பழனிசாமி அதை கருத்து சொன்னதுக்கே பார்த்தீங்கன்னா அவரை நீக்கினாங்க. அது எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நீக்கிருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுக்கும்போது ஓபிஎஸ் சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சீனியர்களை ஒரு குழு மாதிரி 10 பேரை கொண்ட குழு மாதிரி அமைச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழு என்ன சொல்லுதோ அதை கேட்கலாம். அதாவது கேசி பழனிசாமி சொன்னது ரைட்டு தான், பாஜக வந்து அதிமுக அழிச்சிடும்னு சொன்னது. இது எடப்பாடி பழனிசாமி இப்போதான் உணர ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் கேசி பழனிசாமி சீனியர்ன்றதை முன்னாடியே உணர்ந்துட்டாரு. அதனால ஒரு குழு போட்டு அவங்க சொன்னா நான் ஒத்துக்கிறேன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. அப்படி இந்த குழு போட்டாங்கன்னா 2 பேர் போட்டிடுங்க, அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா போச்சல் ஆளான்ற மாதிரி வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பயந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வேணான்ற மாதிரி ஒற்றை தலைமையை வந்து எல்லா உறுப்பினரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணி பொதுச்செயலாளர் ஆனார். இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ள இப்போ வந்து போயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமியால பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சாலும் வைக்காட்டியும் எடப்பாடி மேல இருக்க வழக்குகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காணுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.